ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் தாலி கயிற்றை எந்த கிழமையில் மாற்றணும், எப்படி மாற்றினால் நல்லது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தாலி என்பது மங்களகரமான ஒன்றாக தான் இருக்கிறது. திருமண நேரத்தில் மேலதாளம் முழங்கா மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டுவதா நமது மரபாக இருக்கிறதா. இந்த தாலியை திருமாங்கல்யம் என்று சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவரவர் குல வழக்கப்படி தான் தாலியின் அமைப்பு இருக்கும். பொதுவாக 16 பிரிவுகளாக தாலி கயிறு அமையணும்னு சொல்லி கூறுவார்கள். அதனை வந்து கருத்தில் கொண்டு தான் நமது முன்னோர்கள் 16 பெற்ற பெருவாழ்வு வாழ்க என்று வந்து வாழ்த்துவார்கள். புனிதமாக கருதப்படுகிறது தாலி. தாலியை மஞ்சள் கயிற்றிலையும் சிலர் வந்து வசதி இருக்கிறவங்க தங்க செயின்லையும் வந்து அணிந்து வராங்க. இந்த தாலி கயிறானது நாளாக நாளாக நிறம் வந்து மாறலாம் அல்லது வந்து நைந்து போகலாம். மஞ்சள் கயிற்றில் அணிந்திருப்பவர்கள் வந்து வருடத்துக்கு 2 முறையாவது தாலி கயிற்றினை நிச்சயமாக மாற்றணுமாம். அதுலேயும் ஆடிப்பெருக்கில் மாற்றுவது மிகவும் சிறப்பாக இருக்குமா. அந்த நாளை தவிர வேறு எந்த நாட்களில் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகம் பல பெண்களிடம் வந்து இருக்கும். அதற்கான பதிலை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வளர்பிற பஞ்சமி தசமி நாட்களில் திருமாங்கல்ய கயிற்றை மாற்றலாம். திங்கள் செவ்வாய் வியாழன் அன்று மாற்றலாம். பொதுவாக சாதாரண நாட்களில் வெள்ளிக்கிழமை மாற்றக்கூடாது. இதற்கு சில விதி விலக்குகள் வந்து இருக்கிறது. தெய்வங்களின் திருக்கல்யாண நாள் வந்தால் அந்த நாளில் எந்த நாளாக இருந்தாலும் அன்று நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் தாலி கயிற்றை மாற்றலாம். அவரவர் இருக்கும் அந்தந்த ஊரில் அந்தந்த அம்பிகைக்கு திருமணம் நடக்கும் அந்த நாளில் அது வந்து எந்த நாளாக இருந்தாலும் சரி தாலி மாற்றி கொள்ளலாம். தாலி கயிறு மாற்ற முக்கிய நாட்கள் ஆடி 18 எந்த கிழமை வந்தாலும் மாற்றலாம். மாசி மகம் அன்று கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். மற்றது மாசி கயிறு பாசி ஏறும் வந்து வரை நிலைத்திருக்கும் என்றும் வந்து சொல்லுவாங்க. அதாவது கணவனுக்கு தீக்காயுள் வந்து இருக்கும் என்று பொருள். திருவாதிரை திருநாள் அன்று கூட நோன்பு எடுத்து கயிறை மாற்றிக்கொள்ளலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் இறைவன் முன் அமர்ந்து மாற்றணும். தாலி எவ்வாறு மாற்றுவது? முதல்ல வந்து ஒரு மஞ்சள் கயிற்றை கழுத்தில் வந்து கட்டிக்கொள்ளுங்கள். பிறகு வந்து தாலியை கழட்டணும். தாலியை முன்பக்கமாக கழட்டணும். பிறகு வந்து பக்கமாக கழட்டக்கூடாது. சுத்தமான துணி விரித்து கோர்க்கும் வகையில் வந்து உருக்குகளை வந்து வரிசையாக வைக்கணும். அம்பிகையின் திருவுருவத்திற்கு முன் அமர்ந்து மாற்றிக்கொள்வது நல்லது. உங்களுக்கு தெரிந்த அம்பிகையின் ஸ்தோத்திரம் கூறி அர்ச்சனை செய்து நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்ளணும். கணவர் அருகே இருந்தால் அவர் கையால் வந்து கட்டிக்கொள்ளலாம். கணவர் வெளியூர் இருந்தால் நீங்களே வந்து கட்டிக்கொள்ளலாம். அல்லது வந்து வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் அல்லது பழுத்த சுமங்கலிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கையால் வந்து நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். ஒரு பெண்ணின் தாலியை மற்றொரு பெண் காணுதல் கூடாது. அதனால் தான் பெரியவர்களை வைச்சு மாற்றிக்கொள்வது நல்லது. பழைய கயிற்றை மண்ணில் வந்து புதைச்சி விடலாம். மாதம் தோறும் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 முறை மாற்றலாம். தாலி கயிறை மாற்றும் பொழுது வந்து பாதியிலேயே எழுந்திருக்க கூடாது. தேவையான பொருட்கள் அனைத்தையும் அருகில் வச்சு கொண்டு தான் நீங்கள் மாற்றணும். திருமாங்கல்யம், மஞ்சள், குங்குமம், பூ ஆகியவற்றை ஒரு தட்டில் எடுத்து அருகில் வச்சு கொள்ளணும். கர்ப்பமாக இருக்கும் தாலி கயிற்றை வந்து அவங்க வந்து மாற்றக்கூடாது. பிரசவமான பிறகு வந்து நீங்கள் மாற்றலாம்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.